வணக்கம். இது சித்திரை 3ஆம் தேதி கோடை வெயில் பிளந்து கட்டும். அதுக்கு பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு ஸ்கூல் லீவு, தோட்டத்துக்கு வருவேன் அப்படின்னு அடம் பிடிப்பாங்க. அதுக்காக வெள்ளரிக்காய் விதை வந்து இப்போ நட்டு வச்சோம்னா கரெக்டாக 30வது நாளே நல்ல மகசூல் வந்துடும். வெள்ளரிக்காய் வெளியே தான் வாங்கினேன். இது வந்து அடுத்த முறை நாட்டு விதை வந்து கிராமத்தில் போய் எடுத்துகிட்டு வரணும். ஏன் ஆவணி மாதம் கூட நடவு செய்வாங்க எங்கள் கிராமத்து பக்கம், கரிசல் காட்டில். இதில் உளுந்து விதைச்சிருக்கேன். இது தென்னை மரம். தென்னை மரத்துக்கு ரொம்ப வருஷமாக பராமரிப்பு எதுவுமே பண்ணலை. அதனால் எல்லாமே இப்போ தான் க்ளீன் சுத்தப்படுத்திகிட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் நம்ம உரம் கொடுக்கறது இன்னும் உரங்கள் எந்த மரத்துக்குமே அதிகமாக வந்து கொடுக்க ஆரம்பிக்கவே இல்லை. முதல் சுத்தப்படுத்துகிற வேலையில் தான், அதாவது பயிர், அதுபோக பயிர் பாதுகாப்பு, இப்படி தான் ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கோம். இந்த இடமெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துங்க, எப்படி கரடு முரடாக எப்படி இருந்துச்சுன்னு அதெல்லாம் சுத்தப்படுத்திகிட்டு இருக்கேன். சுத்தப்படுத்தி இதில் உளுந்து போட்டு, உளுந்து எதுக்கு, தென்னைக்கு நைட்ரஜன் சத்தை கொடுக்குறக்காக உளுந்தை போட்டு பிள்ளைகள் வந்தாங்கன்னா வெள்ளரி வந்து கொடுக்குற மாதிரி. இது எல்லாமே கம்பு விதைச்சிருக்கு. கம்பு வந்து முளைச்சிருக்கு, நல்லா ரொம்ப நெருக்கமாக முளைச்சிருச்சு. அதில் கோரையும் இருக்குது. வெறும் கம்பு மட்டும் இல்லை, கோரையும் நிறையா இருக்குது. அந்த கோரையெல்லாம் எல்லாமே பிடுங்கணும். இதுக்கு அடி உரம் எதுவுமே கொடுக்கல. அதுக்கு காரணம் என்னென்னா, கொடுக்குறதுக்கு நேரம் இல்லை, மழை இருந்துச்சு. இதில் ஒரு 2-3 வருஷமாக இது குச்சிகள்லாம் போட்டு தேக்கு, குமிழ் தேக்கு, நம்ம மரத்தை கவாத்து பண்ண குச்சியெல்லாம் போட்டு எரிச்சது. அதனால தான் இந்த மரத்தை பார்த்தா இந்த மாங்கனி வந்து நுனியில் வந்து அப்படியே எரிஞ்சிருக்கும். அது காரணம் வந்து இங்கே வருஷம் வருஷம் போட்டு எரிச்சதுனால அதனுடைய அனல் அதில் தாக்கி எவ்வளோ தள்ளி போட்டாலும் அவ்வளோ இது வந்து எரிஞ்சிருச்சு. அதான் காரணம். இது வந்து நம்ம இந்த கோடை காலத்துக்காக நான் இதுவே தாமதப்படுத்திட்டேன். இனி அடுத்த முறை வந்து இனி கொஞ்சம் முன்னாடியே வந்து வெள்ளரி வந்து வைக்கணும். ஏன்னா குழந்தைங்க வீட்டு இது தோட்டத்துக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அடிக்கிற வெயிலில் அவங்களுக்கு ரொம்ப தவிக்கும், தண்ணி தவிக்கும், உடல் சோர்வு வரும். அதுக்காக நம்ம வெள்ளரி அவங்களுக்கு தேவையானது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம். அதே நேரம் நம்மளும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு வெள்ளரி வந்து வரப்பெடுத்து வச்சுருக்கேன். இதில் வரப்புலை தென்னை இது வாழையும் ஒரு சில கட்டை வந்து ஏற்கனவே இங்கே இருந்ததை நம்ம வாழை முன்னாடி போட்டிருந்தது அதை வச்சுருக்கேன். வருதான்னு பார்ப்போம். ஏன்னா அது ரொம்ப வருஷம் அப்படியே போட்டிருந்தது. கிழங்கு கொஞ்சம் சரியில்லை, எனக்கு அது பிடிக்கல, பட் வச்சுருக்கோம். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு.